நாளைக்கு எங்களோட பலத்தை பாப்பீங்க அப்படின்னு நாமல் ராஜபக்ச இப்ப ரெடியா இருக்கார்.
டில்சான் டில்சான் எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது.
நேஷனலிஸ்ட்
சட்டத்தரணி நாமல் ராஜபக்ச இல்லையா? சட்ட
இருபத்தோராம் தேதி நாளைய தினம் மீன் கண்காட்சி நடக்குது. ராஜபக்ச கட்டின லோட்டஸ் டவர்ல. அப்ப பாருங்க,
நாளைக்கு மீனை பார்க்க போறதா நாமலை பார்க்க போறதா?
இந்த நாமல் ராஜபக்ச ஆர்ப்பாட்டத்துக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக செய்யறதுக்கு
ரெண்டு ரெண்டு ஆர்ப்பாட்டமும் சந்திக்காத ஒரு ரோட்ல
அப்படி சந்திச்சிருமோன்னு தான் எங்களுக்கும் சந்தேகமா இருக்கு. சந்திச்சுன்னு சொன்னா ஜாம் தான், அங்க முடிஞ்சு சோழி முடிஞ்ச கதை தானே.
சந்திச்சா அப்ப ரணகளம் தான் ரோட்ல.
ஐயாயிரம் ரூபாய் காசுக்கும் ஒரு சாப்பாடு பார்சலுக்கும் ஒரு காபோத்தருக்கும் போற கூட்டம் அதான்.
என்ன என்ன விளங்கல விளங்கல விளங்கல. அது நீங்க சொல்ற நீங்க நீங்க சொல்ற அமௌண்ட் நல்லா இருக்குது.
ஐயாயிரம் ரூபாய் அதான்.
அந்த அமௌண்ட் நல்ல பெரிய அமௌண்டா இருக்கு. டில்சான், நாளைய நாள்ல மட்டக்களப்புல இருந்து அம்பிட்டிய சுவாமியும் பாறார் நாளைக்கு. அவர் அறுபத்தஞ்சு பேர்.
அம்பிட்டிய சுவாமின்னு சொல்றாங்க. வாயில் அடிங்க வாயில் அடிங்க. ராஜபக்ச தேரர் ராஜபக்ச நிக்காரு
ஆஹ் ராஜபக்ச ராஜபக்ச பீடம் ராஜபக்ச பீடம்.
பீடம்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் டில்சான். நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லி எல்லாரும் தேடிக்கொண்டிருக்காங்க, எல்லாரும் கேட்கிறாங்க. நேற்று கேட்டாங்க என்னட்ட, டில்சான் நேற்று புல்லா கொழும்புக்கு வெளியில நின்றார் அல்லது கொழும்புக்குள்ள நின்றார் அல்லது வீதியில நின்றார், என்ன மாதிரி நாட்டுக்குள்ள நடக்குதுன்னு இருபத்தோராம் தேதியை பற்றி எல்லாரும் பலத்த எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இருபத்தோராம் தேதி என்ன நடக்கும்னு கேக்குறாங்க. நாட்டுக்குள்ள என்னதான் நடக்குது டில்சான்? இப்ப நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு நாட்டுக்கு வெளியிலையும் தேடுறாங்க, நாட்டுக்குள்ளுக்குள்ளேயும் தேடுறாங்க. என்னதான் நடக்குது?
உண்மைதான்.
அல்லது நாட்டை பற்றி நேற்று நீங்க ஜனாதிபதி செயலகத்துக்கும் போயிருந்தீங்க, ஜனாதிபதியை சந்திச்சீங்களான்னு கேட்டாங்க.
என்னதான் நடக்குதுன்னா இப்ப நாங்க பார்க்கணும் தானே. ஓ நேற்று
டில்சான் சந்திச்சாராண்டு.
ஓ
அதுக்கு முன்னதான் டில்சான் பலரை சந்திச்சிருந்தார். என்னதான் நாட்டுக்குள்ள நடக்குது, எப்படித்தான் நாடு போக போகுது, இருபத்தோராம் தேதிக்கு அப்புறம் எப்படி நாடு இருக்க போகுதுன்னு எல்லாரும் பாக்குறாங்க. நீங்க என்ன பாக்குறீங்க
எல்லாரும் பாக்குறோம். உண்மைக்கு எல்லாத்துக்கிட்டையும் இருக்க கேள்வி இதுதான். அது ஏன் காரணம் என்னன்னு சொன்னா, இப்போ இந்த நாமல் ராஜபக்சோட கேம்பெயின் இப்போ இத்தனை நாளா ஆஹ் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு இருபத்தொரு காரணங்களை ரெடி பண்ணிக்கிட்டு இருபத்தி ரெண்டாவது காரணமா புத்தர் சிலை, புத்தர் சிலையும் இருபத்தி ரெண்டாவது காரணமா ஆட் பண்ணிக்கிட்டாங்க. எப்படியாச்சு அவங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்டான காரணம் கிடைச்சிருச்சு. இருபத்தோராம் தேதி நுகேகொடையில மக்கள் ஏன் ஒன்று கூட வேண்டும் இந்த அரசாங்கத்துக்கு எதிரா அப்படிங்கிற விஷயத்துக்கு புத்தர் சிலை, திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் இப்போ அது ஜாயின் ஆகிட்டுச்சு. அதனால இப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நாளைக்கு எல்லாம் அங்கங்க இருந்து பஸ்ஸுகள்ல ஆஹ் கொழும்பு நோக்கி வர போறாங்க. அப்ப நுகேகொடையில நாளைக்கு எஸ்எல்பிபியோட பவர் என்னது, என்னதான் எலெக்ஷன்ல நாங்க ஆஹ் தோல்வி அடைஞ்சாலும் நாளைக்கு எங்களோட பலத்தை பாப்பீங்க அப்படின்னு நாமல் ராஜபக்ச இப்ப ரெடியா இருக்கார். ஆனா நாமல் ராஜபக்ச கடைசியில தேர்தலையும் நிக்கல, நேஷனலிஸ்ட் தான் உள்ளுக்கே வந்தாரு.
டில்சான்? டில்சான் எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது.
நேஷனலிஸ்ட்
சட்டத்தரணி நாமல் ராஜபக்ச இல்லையா? சட்ட
சட்டத்தரணி நாமல் ராஜபக்ச இப்ப பெரும் பிரச்சனையா இருக்கு.
ஏன் சிரி ஏன் சிரிக்கிறீங்க?
நேற்று
அவர் ஒரு சட்டத்தரணி தானே, ஏன் உங்களுக்கு என்ன ஏன் சிரிக்கிறீங்க? நீங்க என்ன அப்படி ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், தேசிய அமைப்பாளர், ஒரு சட்டத்தரணி, அ, ரக்பி வீரர்.
ஆமா ரக்பி வீரர்,
நீங்க ஏன் அவரை பார்த்து சிரிக்கிறீங்க? சட்டத்தரணி தானே டில்சான் அவர், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
இப்ப இப்படி இப்படி உண்மைதான். இப்ப இப்ப ஆல் ரவுண்டரா தான் நாமல் ராஜபக்ச இருந்தாரு. இப்ப என்ன பிரச்சனை சொன்னா, அந்த சட்டத்தரணி அப்படிங்கிற பதவிக்கு நேத்து அஹ், பார்லமெண்டத்துல அமைச்சர் நளின் ஜாயதிஸ் ஒரு கேம சொட்டை கொடுத்துட்டாரு. என்னன்னு சொன்னா, அவரோட இந்த சட்டத்தரணி அஹ், பொறுப்பு, அந்த சர்டிபிகேட் அது ஒரு ஃபேக் அப்படிங்கிறது இப்ப கொஞ்சம் அஹ், நிரூபணமாகி இருக்குது. ஏன்னா அதை சைன் வச்ச உபவேந்தர் வந்து
டில்சான், ஒரு ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னால், அப்படின்னா அவர் முதல் செய்த வழக்கெல்லாம் என்ன நடக்கும்?
ஆஹ்,
அல்லது ஆனா ரெண்டு போலீஸ் சட்டத்தரணிகள், செவ்வந்தி என்ற ஒரு போலீஸ் சட்டத்தரணி, மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு போலீஸ் சட்டத்தரணி, கொழும்பில் ச- ஆனா ரெண்டு பேரை கைது செய்தவங்க ஏன் இன்னும் இவரை கைது செய்யல இந்த போலீஸ் சட்டத்தரணி?
<laughs> ஆமா, ஒரு சட்டத்தரணி. அதுதான் கேள்வி. ஏன் இன்னும் இப்போ இப்ப அரசாங்கத்திலிருந்து சொல்றாங்க இவர் சட்டத்தரணி எடுத்த சர்டிபிகேட் வந்து ஃபேக், இது வந்து அப்செட் பண்ண முடியாதுன்னு. பட் ஏன் இன்னும் ஆக்ஷன் எடுக்கல? அந்த கேள்வி தான் இன்னும் இருக்கு. நாங்களும் கேட்கிறோம் அரசாங்கத்திட்ட, ஏன் இன்னும் அவரை ஆக்ஷன் எடுக்க முடியாம இருக்கு ராஜபக்சேக்கு எதிராக?
ஆனா ஒருவேளை நாமல் ராஜபக்ச சொல்ற மாதிரி இருபத்தி ஓராம் தேதியை பார்த்து அரசாங்கம் வஞ்சுது அப்ப.
அது சொல்ல முடியாது. ஆனா நான் என்ன பாக்குறேன், இப்ப இந்த அரசாங்க தரப்புல இருந்து வர கதைகளை பார்த்தா எந்த விதமான அச்சமும் இல்லைன்னு தான் தோணுது. அவங்க இதை கண்டு கொள்ளல பெருசா அரசாங்க தரப்புல. ஏன்னா எப்படி விளையாட்டு செய்தி கண்டு கொள்ளவே இல்லை.
அப்ப இதெல்லாம் விளையாட்டு செய்தி அவங்களுக்கு.
ஏன்னா நாங்க கேட்கிறோம் அரசாங்க சார்ந்த அமைச்சர்கள்ட்ட கேட்கும் போது இருபத்தோராம் தேதி என்ன நாள்? இன்னொன்னு தெரியுமா, நாளைக்கு இன்னொரு நாள் இருக்கு. இருபத்தோராம் தேதி நாளை தினம் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில ஒரு கண்காட்சி, மீன் கண்காட்சி ஒன்று நடக்குது. ராஜபக்ச கட்டின லோட்டஸ் டவர்ல. அப்ப பாருங்க, இவங்க எல்லாம் வேற வேற வேலையில இப்ப போய்கிட்டு இருக்காங்க. அப்ப நான் கேட்டேன் நான் கேட்டேன்
அப்ப நாளைக்கு நாளைக்கு மீனை பார்க்க போறதா நாமளை பார்க்க போறதா?
அதுதான் அதுதான் இப்ப நாங்க முடிவு பண்ணோம். முதல்ல நாங்க மீனை பார்க்க போவோம். மீனை பார்த்துட்டு நாமளை நம்பி வந்த ஆட்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறத தூரமா இருந்து பார்க்க போவோம் அப்படின்னு நாங்க இப்போதைக்கு பிளான் போட்டிருக்கோம். <laughs>
அப்ப மக்கள் மத்தியில இந்த போராட்டம் கொழும்பு பகுதிகளில் கடந்த காலங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். மே ஒன்பதாம் தேதி பெரிய அளவு ஒரு போராட்டம் கொழும்பிலே இடம்பெற்ற போது ஜோன்சன் பெர்னாண்டோவின் வாகனங்கள் எல்லாம் தண்ணிக்குள் மிதந்தது.
ஆஹ் அடி உடைக்கப்பட்டது.
பல எஸ் எல் பி பியினுடைய பலர் உள்ளாடைகளோடு வீதிகளில் தவண்டு திரிந்தார்கள்.
<laughs> என்னை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்லுங்கள், ஹாஸ்பிட்டல் கிணியண்டகோ அப்படின்னு கத்துன நாட்கள் அது.
மறந்திருக்க மாட்டீர்கள். அப்படி
<laughs>
அப்படியா அப்படியான ஒரு அலறல் சத்தம் நாளைக்கு கேட்குமோ?
நாளைக்கு இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் சந்தேகம் தான். ஏன்னா இவங்க அந்த பயத்துல தான் கொழும்புல வைக்காம கொழும்புல கொஞ்சம் தள்ளி நுகேகொடையில வைக்கிறாங்க. ஏன்னா இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஒன்பது பட்ட அடி இன்னமும் அவங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அடியா தான் இருக்கு.
ஜோன்சன் ஜோன்சன் பெர்னாண்டோ சொல்லி இருக்கிறார், நாங்க கூப்பிடல, அவங்களா தான் வாராங்க, நாங்க அழைப்பு விட்டது மட்டும்தானே ஜோன்சன் சொல்லி இருக்கிறார்.
ஆ. ஓ! ஏன்னா இவங்க ஆபீசியலா அழைப்பு விட்டா தான் பிரச்சனை ஆகிருமே. ஆ கூட்டிட்டாடா வாரீங்க எல்லாம் வாங்கடா பக்கம் தாரோம் அப்படின்னு இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டுல குடுத்த சொட்ட திரும்ப கொழும்பு மக்கள் அடிக்க ரெடி ஆயிருவாங்க. சோ இந்த முறை அது இல்லாம அந்த அச்சத்துல கொஞ்சம் தள்ளி கொழும்புள்ளுக்கு இல்லாம கொஞ்சம் தள்ளி நுகேகொடையில இந்த முறை ரேலிய பிளான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாளைக்கு கொழும்புலையும் ஒரு ஆர்ப்பாட்டம். அதாவது உங்களுக்கு தெரியுமா இருக்கும், நான் கூட நேர்காணல் பண்ணியிருந்த ஒரு நபர் எம தலைமுறை கட்சின்னு சொல்லி கருணாநிதி அவர் வந்து ஆ ஆ ஆமாம்.
ஆமாம், நீங்க நீங்க உங்களுடைய நேர்காணல் பார்த்திருந்தேன் நான்.
அவங்க ஒரு பெட்டா மெயின் ஸ்ட்ரீட்ல ஒர்க் பண்ற அ இளைஞர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி இந்த நாமல் ராஜபக்ச ஆர்ப்பாட்டத்துக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக செய்யறதுக்கு
ரெண்டு ரெண்டு ஆர்ப்பாட்டமும் சந்திக்காத ஒரு ரோட்ல
அ அப்படி சந்திச்சிருமோன்னு தான் எங்களுக்கும் சந்தேகமா இருக்கு. சந்திச்சுன்னு சொன்னா ஜாம் தான். அங்க முடிஞ்சு சோலி முடிஞ்ச கதை தான்.
சந்திச்சா அப்ப ரணகலம் தான் ரோட்ல.
ரணகளம் தான். நியூஸுக்கு தேடி ஓடத்தான் இருக்கு எல்லாரும். ஆ அதே மே ஒன்பது.
டில்சான் நேற்று இன்னும் ஒரு விடயம் பலரும் கேட்டாங்க, டில்சான்கிட்ட கேட்டா தெரியுமெண்டு. நேற்று ஒரு பிரதான கட்சி ஒன்று ஜனாதிபதியை சந்திச்சிருந்தது.
ஓ!
அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு முக்கிய உறுப்பினருக்கு வேலை கேட்டு சென்றதா சொல்றாங்க. அந்த கட்சியெல்லாம் சேர்ந்து நீங்க கே
ஆ. உங்கள உங்களுக்கு உங்களுக்கு அந்த தகவல் வந்திருக்கும். நீங்க தான் சொல்லணும் அத பத்தி. ஏன்னா, நான் ஜனாதிபதி செயலகத்துக்கு வெளிய இருந்து நாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். யார் உள்ள போறது, யார் வெளிய வாரது, வந்தோனே ஊடகங்களுக்கு என்ன சொல்றாங்க.
இல்ல டில்சான் டில்சான் இந்த டில்சான் இப்ப என்னட்ட கேட்டவங்க டில்சான்கிட்ட கேட்டு சொல்லுங்கண்டு. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அந்த கட்சி வந்து கெதியா மாகாண சபையை வைங்கப்பா, எங்கட ஒரு முக்கிய உறுப்பினர் வந்து ஒரு ஜொப்பும் இல்லாம இருக்கிறார், எல்லாருமே சேர்ந்து ஒரு வேலைக்கு விண்ணப்பம் செய்ததா கேட்கப்படுது.
ஆ. அதுதான். <laughs> அந்த மாரி தானா?
எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியில தலைவர், கட்சியில பதில் தலைவர், எல்லாருமே சேர்ந்து ஒருவருக்கு வேலை விண்ணப்பம் கொடுத்ததா கூறப்படுது. உண்மையில என்ன நடந்தது?
எப்ப எப்ப ஜனாதிபதி எப்ப ஜனாதிபதி மாகாண தேர்தல வப்பீங்க அப்படின்னு கேட்டுருக்காங்க. அ எப்பப்பா வப்பீங்க நீங்க? நாங்க டக்குனு உள்ளுக்கு வரணும் அப்படின்னு.
ஐயோ சாமி, ஐயோ சாமி, கெதியா மாகாண சபை தேர்தலையாவது வைங்க, எங்களோட ஒரு ஆளுக்கு ஜொப் இல்லாம இருக்கிறோம், அவர் நல்ல குவாலிஃபைடான ஆள், அவர் நல்லா சுத்தமா இல்ல அவர் நல்லா சுத்தமாத்தெல்லாம் செய்வார், உங்களுக்கு நல்லா சுத்தி தருவார் என்றெல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா?
<laughs> அ. அந்த அந்த மாதிரி. ஆனா நேத்து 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 இந்த மீட்டிங் முடிச்சது <laughs> அதான் இப்ப அதான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனா ஜனாதிபதியும் அதுக்கு
ஆனா நீங்களும் டில்சான், நீங்களும் ஒரு பொல்லாத ஆள் டில்சான்.
ஏன்?
உங்களோட முகநூல் பக்கத்துலயும் போட்டிருந்தீங்க, அப்படி என்ன வரவு செலவு திட்டத்துக்கு நடுநிலை வைக்கிறது முதுகெலும்பு இல்லையாண்டு.
முதுகல்.
எனக்கு அதுவும் ஒரு பக்கம் இருந்தது.
அது ஏன்னா அவரு தானே சொன்னார். ஐபிஎஸ் தமிழ் நேர்காணலுக்கு சொல்லியிருக்காரு தானே. அ ஒரு ஒரு பார்லிமென்ட்ல நடத்தப்படுற வாக்கெடுப்புக்கு நடுநிலை வகித்து வகிப்பது என்பது முதுகெலும்பு இல்லாத தன்மை அப்படின்னு இருக்காரு. அப்போ இப்ப இந்த லாஸ்ட் பட்ஜெட்ல தமிழரசு கட்சி அதுதானே செஞ்சது. அதை நாங்க வெளிப்படையா சொல்லலாமே. ஆ அப்ப அது முதுகெலும்பு இல்லாத தனம். சுமந்த எம் ஏ சுமந்திரன் சொன்ன விஷயத்தை தான் இந்த லாஸ்ட் பட்ஜெட்ல இவர்கள் செஞ்சு காட்டியிருக்காங்க. அப்ப அந்த அது
அப்ப அதுக்கு அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, பொறுப்பு துறக்கிறோம்.
அ நா- நாங்க பொறுப்பு இல்லை. அது அவங்கள வாயால சொன்ன விஷயம், அவங்க இப்ப செஞ்ச விஷயம் எல்லாம் ஒத்து போகுது. சோ அதாவது அவங்க உங்களுக்கு தொப்பியை போட்டு கொள்ளட்டும். <laughs>
ஆனந்த விஜயபால இன்னும் ஒரு விடயம், நீங்க செவ்வந்தியை பார்க்க நீங்களும் போனீங்களா?
நான் போகல, நான் போகல.
விமான நிலையத்துக்கு போகல.
விமான நிலையத்துக்கு போகல நான்.
ஆனா ஆனந்த விஜயபால் ஒன்று சொல்லியிருந்தாரு, இந்தோனேசியாவுல கைது செய்யப்பட்டவர்களுக்கும் உங்களோட சட்டத்தரணிக்கும் தொடர்பு உண்டு.
தொடர்பு இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமான விம- விசாரணைகள் போகுதாம். சோ பாப்போம். இப்போ
எப்பதான் ஐயா இந்த விசாரணை முடிய போகுது? எல்லா விசாரணையும் போய் கொண்டதை எப்ப நீங்க முடிப்பீங்க?
இது போய்கொண்டு தான் இருக்கு. இப்ப அத்தானே நாங்க இப்ப ஏற்கனவே பேசின மாதிரி தான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு காரணத்தையும் இவங்க வெளிவிடுறாங்க. ஆனால் அந்த விசாரணைகள் தொடர்ந்து தொடர்ந்தாங்க. ஆனா முடிவுக்கு தான் வர மாட்டேங்குது. இப்ப அஞ்சு வருஷம் காத்திருக்க வருமோ தெரியா இந்த விசாரணைகளால முடிஞ்சு இவங்களுக்கு எதிராக ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு, ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்க வருட இறுதி வரைக்கும் இருக்க வருமோ தெரியாதுறதான் ஒரு கேள்வியா இருக்கு.
அப்ப namal rajapaksha இப்ப சேஃபா இருக்கிறார்.
சேஃப், இப்ப சேஃப். அதனால தானே நாளைக்கு களம் இறங்குறாரு அவங்களுடைய. ஆம், ஆ,
ஆனா அவர் பது அவர் பதில் சொல்லல இல்லையா? அந்த சட்டத்தரணி அவர் சட்டத்தரணி இல்லையான்னு.
இல்ல, இன்னும் இன்னும் சத்தம் இல்ல அது சம்பந்தமா. நேத்து அவருக்கு சார்பா அவர் நேத்து இந்த விஷயம் பேசுற நேரம் பார்லமெண்டத்துல இருக்கல நாமல் ராஜபக்ச. டிபி சாணக்க தான் இருந்தார், அவருடைய நண்பர் மற்றும் அவருடைய கட்சியின் ஏனைய மற்ற உறுப்பினர் டிபி சாணக்க தான் இது சம்பந்தமாக பார்லமெண்டத்துக்கு வெளிப்படுத்தினார். இப்படி இது பொய்யாக இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்து இது பொய் என்று உறுதிப்படுத்துங்கள் என்று அவர் சவால் சேலஞ்ச் பண்றார் அரசாங்கத்துக்கு. சோ அதுக்கு பின்னர் இது சத்தம் இல்லாம இருக்கு. பார்ப்போம் இது சம்பந்தமா நீதிமன்றத்தில் நடவடிக்கை எடுக்கப்படுமா.
எனக்கு இப்ப சபாநாயகர் டாக்டர் அவர் தான் ஞாபகம் வர்றார். கலாநிதியோட வந்து அவரை காணாமலே போயிட்டார்.
இதை கதைச்சா அது வந்துருமே வெளியே. இப்ப நாமல் ராஜபக்ச ஆக்கள் மெதுவா அதே
அவர் எங்க இப்ப அவர் எங்க டில்சான் இருக்கிறாரா?
இருக்காரு, இருக்காரு பார்லிமெண்ட் தான் இருக்காரு. அது மெதுவா இப்ப அது சத்தம் வந்துருமே, அதனால இப்ப அமைதியா இருக்கு.
ஏன் ஜப்பானுக்கு இன்னும் பிளைட் ஓடலையோ?
என்ன கதையோ தெரியா, இன்னமும் அந்த சர்டிபிகேட்டை கொண்டு வந்து இவர் ஒப்படைச்சு இல்ல. ஆஹ் அவரும் பெரிய மிஸ்டேக் தானே பண்ணி கொண்டிருக்காரு. <laughs>
அப்ப இப்ப இலங்கையில இருக்கிற எல்லார கல்வி தகமையையும் அரசாங்கம் வெகு விரைவில் பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு சுற்றி நிருபம் வெளியிட வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிற மாதிரி இல்லையா? அப்படி இருக்குதா ஒரு சிச்சுவேஷன்?
போ- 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 அப்படின்னா இப்போதைக்கு அந்த மாதிரி தயார் நிலை இருக்கோ தெரியும். அப்படி பார்த்தா பல பேர் அவுட் ஆக வேண்டிய நிலைமை தான் வரும்.
நீங்க மறந்துட்டீங்க எங்கட கலாநிதி டெல்வின் சில்வா.
ஆஹ் <laughs> அது சரி, ரைட். இப்ப என்ன நடக்குது? இப்ப நாளைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? நாங்களும் களத்துக்கு போய் பார்க்கத்தான் போறோம். உம் இப்போ என்ன சொல்றாங்க?
நீங்க போறீங்களா?
இப்போ கொழும்பு நாங்க போவோம், நாங்க போவோம், நிச்சயமா போவோம்.
எங்க நீங்க மீனை பார்க்க போறீங்களா, நுகையோட போறீங்களா?
காலையில முதலாவதா மீனெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்க போக வேண்டிய இடம் நுகேகொட. நுகேகொடைக்கு முத கொழும்புல நடக்கிற ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்துட்டு நாங்க நுகேகொடைக்கு போவோம். எப்படி உங்க மக்களை சேர்த்து இருக்காங்க, என்ன மாதிரி உண்மையாகவே அரசாங்கத்துக்கு எதிராக.
டில்சான், எனக்கு ஒரு யோசனை ஒன்று வருது.
ஆஹ்
எனக்கு ஒரு கற்பனை ஒன்று. இந்த ரெண்டு பேரும் சந்திச்சா ரோட்ல எப்படி அவங்க ரெண்டு பேரும் கை கொடுத்து கொள்வாங்க?
உங்களுக்கு என்ன நீங்க சொல்லுவீங்க. இங்க இங்கதான் நாங்க நாங்க வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு பார்த்து கொண்டிருப்போம். ஐயோ பிரச்சனை வந்துடக்கூடாது.
உங்களுக்கு ஆஹ் பாராளுமன்ற சுற்றுவட்டத்துல நீங்க ஓடுனது ஞாபகம் வருது போல என்ன?
அந்த அந்த நாட்கள் திரும்பில இப்பனா கொஞ்சம் ஓடுனா அது கஷ்டம் இந்த நாட்கள்ல. அதனால நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம் தூரத்துல இருந்து அழகா நியூஸ் எடுத்து.
இப்படி சொல்லாங்க டில்சான், நீங்க இளமா நீங்க ஓடலான்னு சொல்லல, அது ஃபிட்னஸ் தானே என்ன?
ஓ அது சரி, ஓடணும். ஆனா இப்ப எதுக்கு இப்ப
இல்ல இல்ல உங்கள உங்கள ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கப்பா. இப்ப அண்மை காலங்கள்ல ஆர்ப்பாட்டம் இல்லாததெல்லாம் நீங்க இந்த ஓட முடியாதுன்றீங்க. அந்த உங்களுக்கு பயிற்சி காணும்.
முடியாது. இப்ப அந்த டச் விட்டு போயிருச்சு. ஆர்ப்பாட்டங்கள் இல்ல, பெரிய பெரிய ஆர்ப்பாட்டங்கள் அதை ஓடி அடிச்சு கந்தலு கேஸ், வாட்டர் கேனன் இதெல்லாம் இல்ல. அதனால நம்ம ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கோம். இதே ஸ்மூத் தொடர்ந்தா நல்லா தானே, எதுக்கு சும்மா?
அதைத்தான் விரும்புறாங்கல்ல, அதைத்தானே ரத்துப்பாட்டை சாரி ரத்துப்பாட்டன்னு சொன்னா அப்புறம் அவங்க ஜேவிபி என்றுவாங்க, எஸ்எல்பிபி விரும்புறாங்க இல்லையே.
கண்ணை கசக்கிட்டு இருக்குமே. ஆமா ஆமா சிகப்பு. அது அது சரி. நாளைக்கு என்ன நடக்கும்? சில வேளை அவங்க கொழும்பை நோக்கி நகர தொடங்கினால் நாளைக்கும் அதை பார்க்கக்கூடியதா இருக்கும். சும்மா ஒரு சில பேர் குழப்பத்தை உண்டு பண்றதுக்கு ஆஹ் நாங்களாம் ஒண்ணு சேர்ந்துட்டோம் எங்களோட ராஜபக்ச தரப்பு அப்படின்னு.
டில்சான், எல்லா மக்களும் எல்லா மக்களும் ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்றாங்கன்னு சொன்னால், ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க? நாட்டில ஓகே விலைவாசி இருக்குது, ஆனா நாட்டில திருடர்களை பிடிக்கிறன்ற விசாரணை போகுது, ஊழல் விசாரணை போகுது, எல்லாம் ஒரு வகையில நல்லா தானே போகுது. எதற்காக இந்த போராட்டம் என்று எல்லாரும் கேட்கிறாங்களே?
இப்படிதான் இப்ப இன்னைக்கு கொழும்புல நாங்க மக்கள்கிட்ட போயிட்டு இந்த கதையை கேட்டோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க, நாட்டுல உண்மைக்குமே பிரச்சனை இருக்கா? இந்த அரசாங்கம் வந்து ஆஹ் ஒரு கொடுங்கோல் ஆட்சியவா செஞ்சு கொண்டு போறாங்க. ஏன்னா அவங்களோட டேக்லைன் அதுதான், கொடுங்கோல் ஆட்சி செய்யும் அனுர இந்த அரசாங்கத்தை அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு அணி திரள்வோம் அப்படின்னு தான் இவங்க நாளைக்கு அந்த கூட்டணியை உண்டு பண்றாங்க.
கொடுங்கோல் ஆட்சி மக்களுக்கா மக்களுக்கா எதிராகவா இல்ல அரசியல் ஆட்சி ஆட்சி அரசியல்வாதிகளுக்கு எதிராகவா?
அண்ணா ரைட். இப்ப நாளைக்கு ஒன்றா இணைறாங்க தானே இரண்டு தரப்பு. யாரு? ஒன்று யூஎன்பி, அதுல கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க தொடக்கமே பல குற்றச்சாட்டுகள் இருக்கார்கள் தான் யூஎன்பில இருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு ஒரு நாள் சிறைக்கு சென்று வந்தவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. சோ தலைவர்ல இருந்தே அடிமட்டம் வரை பல பேருக்கு பல ஃபைல்ஸ் இருக்கு. அதே மாதிரி எஸ்எல்பிபி சொல்லவே வேணாம் தான், சட்டத்தரணி அந்த பிரச்சனையில இருந்து பார்த்தாலே எத்தனையோ முறைகேடுகள் குற்றச்சாட்டுகள் இருக்க எஸ்எல்பிபி சேர்ந்தவர்கள் இவங்க எல்லாம் ஒண்ணு செஞ்சு இவங்க பக்கம் எந்த விதமான பிழையும் இல்லை, இவங்க எல்லாம் நல்லவர்கள் வல்லவர்கள் நியாயமானவர்கள் அப்படின்னு காண்பிக்கிறதுக்கும் இவர்களுடைய குற்றங்களை மறைத்துக் கொள்வதற்கும் பிரதானமாக இந்த இனவாதத்தை கக்கிக்கொண்டிருக்க உதயகம்மன் பிள்ளை ஆஹ் இவங்கெல்லாம் நாளைக்கு ஒன்று சேர்றாங்க. சோ அவர் உதயகம்மன் பிள்ளை நேத்து என்ன சொல்றாரு, கடும் மழை கடும் காற்று மின்னல் வெட்டி வெள்ளம் வந்தாலும் கூட இந்த கூட்டம் நாளை நடக்குமாம், எல்லோரும் மக்கள் வருவார்களாம், இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்காரு.
இல்லை, பிள்ளையானின் விடுதலையும் வலியுறுத்துவாரா?
ஆஹ் என்ன நடக்குமோ தெரியா, அதை பத்தி நாளைக்கு கதைப்பாங்களா இல்ல இப்படித்தானே பிள்ளையானோட ரகசியம். பிள்ளையான போய் சந்திக்கிறதும் சரி பேசிட்டு வர்றது எல்லாமே ரகசியம் நடக்கும். இதெல்லாம் பொது வெளியில பேச மாட்டாங்க. ஏன்னா சொல்லிடுவாங்களே சிங்களாக்கள் சொல்லிடுவாங்களே இவருக்கு, ஆஹ் பிள்ளையானோடைய தான் நீ இப்போ ரொம்ப நெருக்கமா செஞ்சு கொண்டிருக்கா, பின் உண்ட பின்னுக்கு என்ன இருக்கோ தெரியா அப்படின்னு சொல்லிடுவாங்களே. அதனால இது வெளிப்படையா வச்சுக்க மாட்டார். ஒரு ரகசியம் போயிட்டு போயிட்டு வாரது, ரகசியமா போயிட்டு வாரது, பேசி வாரது, இதெல்லாம் ரகசியமா நடக்கிறது உதயகம்மன் பிள்ளை.
அப்ப பொதுவாவே நாளைக்கு பெரிய எதிர்பார்ப்பு உங்களுக்கு மட்டுமில்ல, எங்களுக்கு மட்டுமில்ல, பொதுமக்களுக்கு தான் அதிக அளவில் இருக்கு.
உம் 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 பொதுமக்களுக்கு இருக்கிறது. ஆனா நிறைய பேர் நாங்க என்ன கேட்ட போது சொன்னாங்க, இதுக்குன்னா மக்கள் போறவங்களும் வேஸ்ட், ஐயாயிரம் ரூபாய் காசுக்கும் ஒரு சாப்பாடு பார்சலுக்கும் ஒரு காபோத்தருக்கும் போற கூட்டம்.
என்ன என்ன விளங்கல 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 அது நீங்க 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 சொல்ற அமௌண்ட் நல்லா இருக்குது.
அதான் ரூபா அதான்
அந்த அமௌண்ட் நல்ல பெரிய அமௌண்டா இருக்கு.
இப்ப இப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா யாரும் வாங்கிக்குவாங்க தானே. ஐயாயிரம் ரூபாய் காசுக்கும் ஒரு காபோத்தலுக்கும் ஒரு சாப்பாடு பேக்கெட்டும் நாளைக்கு
யாரு சொன்னா? யாரு சொன்னா? இதெல்லாம் யாரு சொன்னா?
மக்கள் சொல்றாங்க. இப்ப மக்கள்கிட்ட போய் நாங்க வாய்ஸ் கட்ஸ் இருக்கிறாங்க. இன்னைக்கு அது தனியா ஒரு காணொலியா நாங்க lankasriல போடுவோம். அப்ப அதை மக்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். மக்களுடைய கருத்து
அந்த அந்த மக்களுக்கும் இந்த ஆஃபர் போச்சுதோ தெரியாது.
ஆஹ் சொல்ல தெரியாது. ஆனா ஒரு சில தகவல்கள் இருக்கு, பல பேருக்கு பல கோல்ஸும் வந்திருக்கு. இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்காங்க, எஸ்எல்பிபி கட்சி ஒருங்கிணைப்பாளர்கள், அவங்க சொல்றாங்களாம் உங்களோட
அப்ப அவங்களோட காட்டுல மழை
காட்டுல மழை தான். எப்படின்னா பிளாட்ஸ் இருக்குதான், தொடர்மாடி குடியிருப்புகள். இப்ப தெமட்டகோட பிளாட்ஸ் இருக்கு, ஆம ஸ்ட்ரீட் பிளாட்ஸ் இருக்கு, இங்க கொட்டைனா பிளாட்ஸ் இருக்கு. தொடர்மாடி குடியிருப்புகளை ஒரேடியா ஒரு பஸ்ஸை கொண்டு வந்து உள்ளுக்கு போட்டு அவங்க எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் மூவாயிரம் கொடுத்து அவங்க எல்லாம் ஏறிடுவாங்க. என்ன ஒரு ரெண்டு ஹவர் தானே, பகல் சாப்பாட்டோட போயிட்டு வந்துட்டா ரைட். பகல் சாப்பாடும் கவர், ஒரு காசும் கிடைக்கும், ஒரு கா காபோத்தலும் கிடைக்கும், ரைட் போயிட்டு வந்துருவோம் மாமானு எல்லாம் குடும்பத்தோட போயிட்டு வந்து என்ன செய்யறது? அப்படியான சனம் தான் நேற்று நாளைக்கு கூடுதலா வரப்போகுது. நாங்க அதுக்கு தானே கேமராவோட ரெடி ஆகுறோம். எங்க எங்க இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதோ அப்ப படம் பிடிச்சி உலகத்துக்கே காட்ட ஊடகவியலாளர்களா எங்களுடைய அணியினர் ரெடியா தான் இருக்காங்க.
அவனம் இந்த ப்ரோக்ராம் வந்ததுக்கு பிறகு நீங்க போனா இதை வச்சு கொண்டு டில்சான் எங்க கேமரா தூக்குன்னு பாப்பாங்க.
நாங்க அஞ்சப்பட தேவையில்லை. ஏன்னா நாங்க உண்மை நிலையை காட்டுறதுக்கு தயாரா இருக்கோம். ஏன்னா இனவாதத்தை எல்லாம் முன்னுக்க வச்சுட்டு, இதெல்லாம் இனவாதத்தை முன்பாக வச்சுட்டு இவங்க வந்து இந்த மாதிரி செய்யறது வந்து பல பேருடைய எதிர்ப்பை சம்பாதிக்குது, வெறுப்பை. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க.
எங்கட இவரும் பாரு. ஆஹ் சொல்லுங்க டில்சான், நீங்க சொல்லுங்க.
இப்போ அந்த சிங்கள சகோதரர்கள், சிங்கள மொழி பேசுகின்ற சிங்கள மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்போ இந்த திருகோணமலையில் நடந்த இந்த பிரச்சனை இருக்கு தானே, இந்த சில புத்தர் சிலை விவகாரம், இதை வந்து தமிழர்களை விட சிங்கள மக்கள் அதிகமா பேசுறாங்க. எப்படின்னா, நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி கூட குட்டி அனுமான், குட்டி அனுமான்னு பேர் ஒண்ணு வச்சுட்டு போயிட்டாரு. வாலில நெருப்பை புடிச்சுக்கிட்டு எல்லா போராடமெல்லாம் நெருப்பத்தை வச்சுக்கிட்டு வர குட்டி அனுமான் எங்க அப்படின்னு பார்லிமெண்ட்ல நாமல் ராஜபக்ச கேட்டாரு. சோ இப்ப இந்த குட்டி அனுமான் வேலை என்ன, நாடு பூரா இந்த இனவாதத்தை வைத்து தீ வைப்பது. உம் இப்ப இதை இதை இதன் காரணமாக நாட்டில் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த ராஜபக்ச தரப்பு முயற்சிக்கின்றது. ஆகவே இது சரி செய்யப்பட வேண்டும், இவர்களை சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு தமிழர்கள் இல்ல, தமிழர்களை விட காட்டிலும் சிங்கள மக்கள் இன்றைக்கு பேசுறாங்க. சோசியல் மீடியாவுல பலமா பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ மக்கள் தெளிவா தான் இருக்காங்க அப்படிங்கறத நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடியதாக இருக்கும்.
டில்சான், நாளைய நாள்ல மட்டக்களப்புல இருந்து அம்பிட்டிய சுவாமியும் பாறார் நாளைக்கு. அவர் அறுபத்தஞ்சு பேர்
வாயில் அடிங்க, வாயில் அடிங்க. ராஜபக்ச தேரர்,
ராஜபக்ச, ராஜபக்ச பீடம், ராஜபக்ச அஸ்கிரிய மல்வத்த காமினி நிக்காய பீடங்களோட மகாநாயக்க பீடத்தோட ராஜபக்ச பீடம் அறுபத்தஞ்சு பேர் அறுபத்தஞ்சு பேரோட பஸ்ல வராரு ஐயா.
பீடம், ஓ அவங்க சொல்லி வேலை என்ன
அதுக்கு எங்களோட சட்டத்தரணியா சாப்பாடு போடுறாரு. வாங்க ஐயா
சாப்பாடு போடுறோம், சாப்பாடு போட்டு வளர்க்குறாரு. இவர் வளர்த்த வளர்ப்பு தான் நாளைக்கு நம்பிக்கையோட வாராங்க.
நாளைக்கு வந்து என்ன கத்து கத்துவாரோ சொல்ல இல்லாதா
ஆனா அதற்கு அந்த அவர அவர பஸ் வரைக்கும் பாருங்க டில்சான், அறுபத்தஞ்சு பேரும் சரியா இருக்கிறாங்களா?
நாளைக்கு இருக்கா எண்ணி பார்க்கணும்.
டிரைவரையும் கண்டக்டரையும் கழிச்சு பாருங்க.
<laughs> இல்லாட்டி நாம்
அறுபத்தஞ்சு பேர் ஒரு பேருந்துல ஏத்தலாமா?
ஏ நின்றுகிட்டு சரி வருவாங்க தானே.
ஆ.
ஆஹ் வருவா வந்து பார்ப்பாங்க. நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. நாளைக்கு தான் நாள், எப்படி செய்ய போறாங்க, என்ன விதத்துல செய்ய போறாங்க.
எங்கட ஞானசார சுவாமியும் வாரார்,
வர்றார் வருவார் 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 எல்லாம் வருவாங்க. அந்த டைம்ல அந்த குரூப் இருக்காங்க தானே, அந்த அந்த ரெஜிமே அந்த குரூப் எல்லாம் நாளைக்கு வராங்க. ராஜபக்ஷமும் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் இதுல கலந்து கொள்றதுக்கான தகவல்கள் இருக்குது. சோ பார்க்கலாம் நாளைக்கு கொஞ்சம்.
அப்பாச்சி அப்பாச்சியும் வாரார்.
அப்பாச்சி அப்பாச்சி வருவாரு. சோ கொஞ்சம் நாளைக்கு தடபடலா இருக்கும்.
அப்ப இவர் கோட்டபாய ராஜபக்சவும் வாராரா?
இல்ல அந்த தகவல் இன்னும் உறுதியாகல. ரணில் விக்ரமசிங்க வாரதை உறுதிப்படுத்தப்படல, மைத்ரிபால உறுதிப்படல. சோ இப்படி சரி மஹிந்த ராஜபக்ஷ வாரத்துக்கான ஆயத்தங்கள் நடக்குது.
சிலவள சட்டத்தரணி உள்ளுக்குள்ள போனா மக்களை பாக்குறதுக்கு இவர் வாரார் போல.
ஏதாச்சும் நடக்கும், <laughs>
அப்ப நாளைக்கு மங் எங்கட மங்களராம சுவாமி வந்து ஒரு பெரிய பெரிய சன் காட்டுவாருன்னு எதிர்பார்க்கலாம்.
பார்க்கலாம். நாளைக்கு ரெடியா இருங்க. நாங்க இங்க இருந்து காணொலி காட்சிகளை உங்களுக்கு நேரலையில நாங்க வழங்க தயாரா இருக்கோம். சோ நாளைக்கு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
நாளைக்கு வர மக்கள், நாளைக்கு போற இடம், நீங்களும் பாதுகாப்பா போய் திரும்பணும். ஆனா நாளைக்கு வந்த உடனே ஒரு கால் எங்களோட இணைஞ்சிருங்க டில்சான்.
இணைய <laughs>
நம்ம மக்கள் இந்த நாட்டு நடப்புகள்ல என்ன நடக்குதுன்றதை ஆவலோட அறிஞ்சு கொள்ள இருக்கிறாங்க.
அது சரி.
நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தேடுறாங்க, நாட்டு நடப்புகளையும் தேடுறாங்க. நாளைக்கு வந்த உடனே முடிஞ்ச வரைக்கும் எங்களோட மக்களுக்கு என்ன நடந்தது, என்னென்ன விடயங்கள் நடந்தது, நீங்க எல்லாவற்றையும் செய்திகள்ல அல்லது செவ்விகள்ல சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
அப்ப இந்த தளத்துல புதுசா மக்கள் பாக்குறதுக்கு ஆவலா இருக்கிறாங்க.
அது சரி. ஆமா ஆமா, இதுல நாங்க ஃப்ரீயா பேசலாம், கேஷுவலா பேசலாம், உண்மையை பேசலாம், பொய்ய பேசலாம், உண்மையை பேச போறோம்.
இதுல நீங்க அந்த குட்டி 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 வீடியோக்களையும் மக்களுக்கு இதுல நீங்க போட்டு காட்டுங்க. அங்க நடக்கிற
கட்டாயம் கட்டாயம் மனசு நாங்க ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணிட்டு பேசுவோம். இதுல
ரணகளமான வீடியோக்களையும் கொண்டு வாங்க. அப்ப நாளைக்கும் நான் என்ன நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்ற நாளைக்கும் பேசலாம்.
<laughs> என்ன நடக்குதுங்கிறத பேசுவோம் நிச்சயம்.
மீண்டும் நாளைய நாளில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம்.
சந்திப்போம், நாளை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா. ஓகேண்ணா, நன்றி.
நன்றி, நன்றி.